சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஊர்க்காரங்க எல்லாரும் போகும்போது தனாவும் அங்கே இருக்கக்கூடாது, கார்த்திக்கும் அங்கே இருக்கக்கூடாதுங்கிறாங்க மாயா. அதுக்கு நம்ம என்ன செய்யறது, தனா தான் இப்போ அங்கே போய்கிட்டு இருக்கிறாளுங்கிறாங்க கதிர். ஊர்க்காரங்க போகிறதுக்கு முன்னாடி தனா அங்கே போகிறத நம்ம தடுக்கணுங்கிறாங்க. தனா தான் இந்நேரம் பண்ண வீட்டுக்கு போயிருப்பா, கார்த்தியும் அங்கே இருப்பானுங்கிறாங்க. கார்த்தியும் அங்கே இல்லாமல் அவனை வெளியே கொண்டுட்டு வர முடியுங்கிறாங்க. அது எப்படி முடியும்னு கேட்குறாங்க. கதிர்க்கு ஒன்றுமே புரியல. என்னால் முடியும் கதிர். மாயா ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு ஃபோன் பண்ணுற மாயான்னு கேட்குறாங்க. கார்த்திக் தான்ங்கிறாங்க. கார்த்திகா அவனுக்கு எதுக்குன்னு கேட்க, அவனை நான் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறேங்கிறாங்க. நீ சொன்னா அவன் வருவானா, அவன் எப்படி வருவான்னு கேட்குறாங்க கதிர். நான் சொன்னா வரமாட்டான், ஆனால் தேவி சொன்னா வருவான் இல்லைங்கிறாங்க. தேவியா அதாருன்னு கேட்குறாங்க கதிர்.
கொஞ்சம்
கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு என்னோட விளையாட்டுங்கிறாங்க மாயா.
மா
மாயா ஃபோன் பண்ணதும் அந்த பக்கமாக கார்த்தியும் ஃபோனை பார்த்ததும் அட தேவி பேசுகிறா, தேவி கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்துக்கிட்டு குடுக்குடுன்னு வெளியில் ஓடி வந்து, என்ன தேவி ஃபோனையே காணா, நானே உனக்கு பண்ணலான்னு நினச்சேன், நீயே பண்ணிட்டேங்கிறாங்க.
என்
சரி நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, உங்களை பார்க்கணும் போல் எனக்கு தோணுதுங்கிறாங்க மாயா. எங்கள் அப்பாவும் அம்மாவும் வெளியில் போயிருக்காங்க, அதனால தான் சரி சீக்கிரமாக வந்து உங்களை பார்க்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். உங்களை பார்க்கணும் பார்க்கணும் போல் இருக்குது, பார்க்க எல்லையில் ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துடுறீங்களான்னு கேட்குறாங்க மாயா.
ஊர்
ஐயோ என்னது இவ வேற இந்த நேரம் பார்த்து கூப்பிட்றாளே, பாரு தனா வேற வந்துடுவாளே, என்ன செய்யலாம், ஏதாவது சொல்லி சமாளித்து பார்க்கலாம் அப்படின்னு கார்த்தி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, தேவி நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், வேணா சாயந்தரம் பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. அட என்னங்க நீங்கள் என்ன பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசையாகவே இல்லையாங்கிறாங்க. ஐயோ தேவி நிறைய இருக்குது, ஐயோ வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் தேவிங்கிறாங்க. ஐயோ என்னங்க நான் இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்து எங்கள் அப்பா அம்மா வர்றதுக்குள்ளேயே உங்களை பார்க்கலான்னு நான் நினச்சி ஆசாசியாக வந்தால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே தேவி, நான் வேற முக்கியமான வேலையில் இருக்கேன், சரி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரட்டுமாங்கிறாங்க கார்த்தி. ஐயோ கார்த்தி அதுக்குள்ளேயே எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்துருவாங்க கார்த்தி, நீங்கள் எனக்காக வாங்க ப்ளீஸ், அதுக்குள்ளேயே எங்கள் அப்பா அம்மா வேற வந்துருவாங்க, அவங்க வந்துட்டாங்கன்னா நான் வீட்டுக்கு போயாகணும், ஆனால் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக நான் டெல்லியிலேருந்து வந்திருக்கேன் கார்த்தி. ஐயோ தேவி உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, ஆனால் என்ன செய்யறது, நான் வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேங்கிறாங்க கார்த்தி. என்னங்க இவ்வளவு நாளாக என்னோட குரலை தானே கேட்டுட்டு இருந்தீங்க, என் ஃபோட்டோவையே நீங்கள் பாருங்களேன், பார்த்ததுக்கு அப்புறமா எனக்காக நீங்கள் வர முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு ஃபோட்டோ ஏதோ ஒரு ஃபோட்டோ அழகான ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. ஏதோ நல்ல ஃபிகரை அனுப்பி வச்சுட்டாங்க போல இருக்கு. கார்த்தி பார்த்ததும் அப்படியே முகத்தில் அசடு வலியுது.
அடே
அப்பா இவ்வளவு நாளாக நம்ம ஒரு சாதாரண பொண்ணுங்க கூட தான் இருந்திருக்கோம், ஆனால் இவ என்னடானா இப்படி இருக்காளே, செம அழகா இருக்கா, அதுவும் டெல்லியிலேருந்து வந்திருக்கால, ரொம்ப நல்லா இருப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க கார்த்தி. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, இவளா வரேன்னு சொல்லும்போது நம்ம வேண்டான்னு தடுக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணலாம், தனா வேற வந்துருவா, ஆனா தனா வர்றதுக்குள்ளேயா ஊர் எல்லாம் கோயில் பத்து நிமிஷத்துக்குள்ள நம்ம போனதும் வந்துடலாம், தனா வர்றதுக்குள்ளேயே நம்ம போய் தேவியை பார்த்துட்டு வந்துடலான்னு ஆசைப்படுறாங்க கார்த்தி. அட என்னங்க கார்த்தி இன்னும் என் மேல நம்பிக்கை இல்லையா, இப்போ நீங்க வரீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க மாயா. ஐயோ தேவி உன் மேல நம்பிக்கை இல்லாம எல்லாம் இல்லை, உன்னை பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு. அப்ப என்ன என்னை பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசையா இல்லையா, அப்புறம் ஏன் நேரத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்க, வாங்கன்னு கூப்பிடுறாங்க மாயா.
ஐயோ
தேவி நான் உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்கு, சரி சரி நான் இப்பவே உடனே வந்துடுறேன், ஊர் எல்லைக்கு நீயும் வந்துரு நானும் வரேங்கிறாங்க கார்த்தி. சரி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஃபோனை கட் பண்றாங்க. அப்பாடா எப்படியோ இன்னும் அரை மணி நேரம் இருக்கு தனா வர்றதுக்கு, அதுக்குள்ளேயே நம்ம போய் அந்த தேவியை மீட் பண்ணிட்டு சீக்கிரமா வந்துடலாம் அப்படின்னு ஆசாசியா கிளம்பி போறாங்க கார்த்தி. கதிர் மாயா கிட்ட கேக்குறாங்க, என் மாயா நீ என்ன பண்ற, யார் அந்த தேவி, நீ யாருக்கு ஃபோன் பண்ணேன்னு கேட்குறாங்க கதிர். கதிர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்த்தி அவன் வீட்டை விட்டு வெளியில வந்துடுவான். தனாவும் பண்ண வீட்டுக்கு போயிட்டு அங்கே யாரும் இல்லைன்னு கார்த்தி இல்லைன்னு தெரிஞ்சதும் திரும்பி வந்துடுவா. இதனால தனாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருந்தாலும் கதிரும் மாயாவும் டென்ஷனாகவே நிற்கிறாங்க.
இந்த பக்கம்
அம்மா தனா பண்ண வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு கதவெல்லாம் நீக்கிட்டு உள்ள போய் கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. சித்தி சித்தின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. கீழே ரூம் ரூமெல்லாம் தேடி பார்க்குறாங்க. மாடி ஏறி போய் பார்க்குறாங்க. அங்கே அங்கே எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு என்னது எங்கேயுமே காணுமே, இங்கே தானே வர சொன்னாங்க.
ஒருவேளை
இல்லை அவனுக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லா இல்லாமல் ஒருவேளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா? சரி இது அப்புறமா நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், இப்போதைக்கு ஃபங்க்ஷனுக்கு நேராச்சு, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனா அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்துடுறாங்க. புவனேஸ்வரி, மகாலிங்கம், பரமேசி இவங்க எல்லாரும் ஊர்க்காரங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் அடிக்கடி ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. தப்பு நடந்துட்டா இதுக்கு யார் பொறுப்பு, நீங்களே நேரடியாக போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. சரி இந்த அம்மா இவ்வளவு தூரம் சொல்லும்போது நம்மளும் போய் கையங்களவுமா பிடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஊர்க்காரங்களும் ஒவ்வொரு ரூம்பா ஒவ்வொரு ரூம்பா போய் பார்க்குறாங்க. என்னது இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னாங்களே, இங்கே எங்கேயுமே காணுமே, என்னது இவங்க நம்மக்கிட்ட விளையாட்டு காட்டுறாங்களா, இங்கே யாருமே இல்லை, வாங்க போய் என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கோவமா வராங்க. ஊர்க்காரங்க பசுவதியும் புவனேஸ்வரியும் வீட்டுக்குள்ள வர சொல்றாங்க. வாங்க வாங்க உள்ள போய் நம்மளும் கொஞ்சம் கோவமா இருக்கிற மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு பரமேசு, புவனேஸ்வரி, மகாலிங்கம் மூணு பேரும் பேசிக்கிட்டு போறாங்க. என்னங்க நேர்ல பாத்துட்டீங்களா, இப்பவாவது நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்புறீங்களான்னு மகாலிங்கம் கேட்கறாங்க. என்னத்தை பாக்குறது, ஐயோ எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாத மாதிரி தெரியுதா, என்னாச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேன்னு பரமேஷ் கேட்கறாங்க. எது எங்கயா, ஏய்யா ரகுராம் ஐயா பொண்ணும் உங்க பையனும் ஒன்னா இருக்கிறதா நீங்க தானே சொன்னீங்க, இப்ப அவங்கள எங்கேன்னு கேக்குறாங்க ஊர்க்காரங்க. இங்க தான் இருப்பாங்க, நல்லா பாருங்கங்கிறாங்க. அப்படின்னு எங்களுக்கு கண்ணு தெரியலையா, நீங்களே பார்த்து சொல்லுங்க ஐயாங்கிறாங்க. என்னது அவங்க இங்க இல்லையா அப்படின்னு புவனேஸ்வரி கேக்குறாங்க.
இருக்காருங்க.
போது நிறுத்துங்க, இதுக்கு மேலே நீங்க சொல்றது எல்லாம் நம்பருக்கு நாங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது. புவனேஸ்வரி அம்மா நீங்க பெரிய இடத்து பொண்ணு, ஏதோ பெருந்தன்மையா நடந்துக்குவீங்கன்னு பார்த்தா இவ்வளவு ஒரு கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்க. பிடிக்காதவன் தாலியை கட்டினாலும் அப்பவும் கட்டின கூடவே வாழ்ந்துக்கிறேன்னு ரகுராம் ஐயா பொண்ணு எங்க எல்லாத்துக்கிட்டையும் சபையில சொல்லி, அப்படிப்பட்ட பொண்ணு மேல இப்படி ஒரு பழிய போடுறீங்களே, இதெல்லாம் நியாயமே இல்லம்மா, இதெல்லாம் நியாயமா நீங்களே சொல்லுங்க.
இருக்கு.
ஏதோ கோவம் இருக்க வேண்டியதான், அந்த கோவத்துல ரகுராம் ஐயா குடும்பத்து பேர்ல இப்படி ஒரு பழியை தூக்கி போடுவீங்களா? கோயில்ல ஜானகி அம்மாவுக்கு பரிவட்ட உரிமை போயிடுச்சேங்கிற கோவத்துல நீங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்களா? ஐயோ இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி மறைக்க பாக்குறாங்க புவனேஸ்வரி. போது நிறுத்தமா, நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி ரகுராம் ஐயா பொண்ணு மேலேயே நாங்க சந்தேகப்பட்டு வந்தோம் பாருங்க, எங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க எல்லாம் கோவமா போறாங்க.
ஏங்க
எங்கெங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் ரகுராம் ஐயா குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதா சொல்லி இப்படியெல்லாம் நீங்க என்ன பிளான் பண்ணி வச்சீங்க, ஆனா இப்போ உங்க பையனை காணுமே, இப்படி எப்படி நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டுட்டு போறாங்க பாருங்க. உங்க பையன் பிளானை சொதப்ப மாட்டான், எல்லாம் சரியா செஞ்சிடுவேன் அப்படின்னு சொன்னேனே, இப்போ எங்க போயிட்டு உங்க பையன்?
அதான்
எனக்கும் ஒன்றும் புரியல, இவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, தனா வந்தாலா இல்லையா அதுவும் தெரியலையேங்கிறாங்க பரமேஸ்வரி.
கார்த்தி
ஊருக்கு எல்லையில பைக்ல வந்து அவசரமா நின்று வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. கடியாரத்தை பாக்குறாங்க, டைம் ஆயிட்டே இருக்குது, இவளை எங்க காணோம் அப்படின்னு அங்கங்க சுத்தி பார்த்து தேடிக்கிட்டே நிக்கிறாங்க. இது வேலைக்காகாது, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி கார்த்தி மாயாவுக்கு திரும்பவும் ஃபோன் பண்றாங்க.
கதிர்
மாயா ரெண்டு பேரும் டென்ஷனா நிற்கும் போது மறுபடியும் ஃபோன் வருது. கார்த்திக் தான் ஃபோன் பண்றாங்க. தனா வர வரைக்கும் அவனை அங்கேயே வெளியில நிக்க வைக்கிற மாதிரி நம்ம சமாளிச்சாகணும்னு மாயா புத்திசாலித்தனமா யோசிச்சு, கார்த்தி நான் வந்துகிட்டே இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் சீக்கிரமா யாருக்கும் தெரியாம வரணும் இல்லையா, வந்துகிட்டே இருக்கேன், அங்கதான் வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன், நீங்க இருங்கங்கிறாங்க.
ஆ
சரி தேவி கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படிங்கிறாங்க கார்த்தி. இதோ சீக்கிரமா வந்துடுவேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, போயிடாதீங்கிறாங்க. அப்பாடா கார்த்தி எப்படியோ நான் சொன்ன இடத்துக்கு வந்துட்டான். ஆனா தனா இப்ப பண்ண வீட்டுக்கு போயிட்டு கார்த்தி அங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் உடனே இங்க வந்துருவா. ஊர்க்காரங்களும் புவனேஸ்வரியும் அந்த பண்ண வீட்டுல போய் பார்த்து கார்த்தி தனா ரெண்டு பேரும் இல்லைன்னா இவங்க தான் மூக்குடைஞ்சு நிற்பாங்க.
அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா எதுவும் தெரியாத மாதிரி கார்த்திகிட்டையும் நடிச்சே ஆகணும். தனா வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாங்கிறாங்க மாயா. ஜானகி தடத்தையே பார்க்குறாங்க. ரகுராம் இன்னும் வரலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணி அண்ணன் வந்துருவாரான்னு கேட்குறாங்க. அதுதான் தெரியலப்பாங்கிறாங்க ஜானகி. மாயா கதிர் ரெண்டு பேருமே வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. தனா எதுவுமே தெரியாத மாதிரி குடு குடு குடுன்னு முன்னாடி வேகமா வராங்க. கதிர் அங்க பாரு, தனா வந்துட்டு அப்பாடா தப்பு எதுவும் நடக்கல அப்படிங்கிறாங்க மாயா. தனா வந்ததும் யாரையும் சட்டை பண்ணிக்காம போய் அப்படியே ஃபங்க்ஷனுக்கு நிக்கிறாங்க.
தனா
இவ்வளவு நேரமா எங்க போயிருந்தேன்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி இதோ பக்கத்துல தான் போயிருந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி சரி போ போய் உட்காருமா. கதிர் மாயாவை பாராட்டுறாங்க. பரவாயில்ல மாயா, பிள்ளையாரு உட்கார்ந்த இடத்துலயே பழத்தை வாங்கின மாதிரி நீ இங்க இருந்துகிட்டே எப்படியோ பிரச்சனையை தடுத்துட்டேங்கிறாங்க.
நீ
ரொம்ப பெரிய ஆள் தான் போ அப்படிங்கிறாங்க. சரி சரி கதிர் மாயா ரெண்டு பேரும் வாங்க வந்து உட்காருங்க வாங்கன்னு ஜானகி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிர் தனா பக்கத்துலயும் மாயா சீனு பக்கத்துலயும் உட்கார்றாங்க. நேரம் ஆயிட்டே இருக்குது. மாலையை போடுங்க, மாலையை எடுத்து கொடுங்க அப்படின்னு ஐயர் சொல்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலையை போட்டுக்க சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி மாலையை கொடுக்குறாங்க. ஊருக்கு எல்லையில தேவி வர சொன்ன இடத்துல கார்த்தி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துட்டு அப்பா இந்த வெய்ய கற்கள்ல என்ன நினைக்கிறது, சரி மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு தேவிக்கு ஃபோன் பண்றாங்க.
மாயா
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நாட் ரீச்சபிள்னு வருது. என்னது டவர் கிடைக்கல போல இருக்கே, வேற ஆயிட்டே இருக்குது.
டைம்
சரி நம்ம போய் முதல்ல தனாவை பார்த்துட்டு வந்து அப்புறம் இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ கிளம்புறதா சரியா இருக்கும் அப்படின்னு கார்த்தி அங்கேருந்து திரும்பவும் பைக் எடுத்துட்டு பண்ண வீட்டுக்கு போறாங்க.
ஒரு
ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலையை போட்டுக்கோங்க, நீங்க விசேஷம் ஆடம்பரமா நடந்துட்டு இருக்குது. அப்போ மாயா கையில மாலையை வாங்கி வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என் மேல எவ்வளவு ஆசையா இருந்த, அப்புறம் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவமா மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கோம்.
கல்யாணத்துக்கு
இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ இதுக்கப்புறமும் இன்னொரு தடவை நீ தாலி கட்ட போற, இதுக்கப்புறமாவது நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டோம்.
மாயா மாயா
சீனு கழுத்துல மாலை போடுறாங்க. சீனு மாலையை போட்டதுக்கு அப்புறமா தனா நீயும் கதிர் கழுத்துல மாலையை போடுங்கிறாங்க ஜானகி.
தனா
கையில மாலை எடுத்து வச்சுக்கிட்டு கதிர் சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. தனா இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ ஒத்துக்க, எண்ணி முப்பதே நாள் ஒரே மாசத்துல நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன், ஏன் உன்னோட லைஃப்பை விட்டே கூட நான் போயிடுறேன், இது என் மேல சத்தியம்னு கதிர் சத்தியம் பண்ணி கொடுத்ததை நினைச்சு பார்த்தா தனா மாலை போடுறாங்க.
இந்த பக்கம்
அம்மா சீனு கையில மாலையை வச்சே பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. டே சீனு என்னடா உனக்கு இருக்க சொல்லணுமா, நீயும் போடுறா அப்படின்னு ஜானகி சொல்றாங்க.
அதுக்கு
அப்புறமா சீனு மாயா கழுத்துல மாலை போடுறாங்க. என்ன பயமா இருக்கா உனக்குன்னு கேக்குறாங்க மாயா.
என்ன
எனக்கா பயமா? அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ எதோ சொன்னியே எனக்குள்ள ஏதோ இருக்கு, அந்த பயத்துல தான் நீ வரமாட்டேங்கிறேன்னு சொன்னியல, இப்ப எனக்கு பயமெல்லாம் எதுவும் இல்லையில, உனக்கு புரிஞ்சு போச்சான்னு கேக்குறாங்க சீனு.
ஆமாம் நான்
ஆமா நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் தான், நான் தான் தப்பா நினைச்சிட்டேன், நான் தான் தோத்துட்டேங்கிறாங்க மாயா.
நீங்க
தான் ஜெயிச்சிட்டீங்க பாஸ் அப்படின்னு மாயா சொல்லி சிரிக்கிறாங்க. அப்படியே கெத்தா காலரை தூக்கி விட்டுக்கிறாங்க சீனு.
எப்
எப்பவும் நான் தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க சீனு. பத்மாவும் பார்வதியும் பார்த்துக்கிட்டு அப்படியே வெந்து கொதிச்சு நிக்கிறாங்க.
சரி
இவ போய் என் பையன் பக்கத்துல உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது என் வயிறெல்லாம் எரியுதுங்கிறாங்க பத்மா. அக்கா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படியும் தாலி பிரிச்சு கோர்க்க போறது இல்ல, அங்கதான் தாலி இல்லையலங்கிறாங்க பார்வதி. ஐயர் முறைப்படி சம்பிரதாயப்படி எல்லாம் மங்கள் வாழ்த்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா மாயாவோட தாலி செயினை எடுத்து கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஜானகி எடுத்து கொடுக்குறாங்க.
ஐயரும்
பெட்டியை நீக்கி அந்த மாங்கல்யத்துக்கு குங்குமம் வச்சு அதை சீனு கையில கொடுக்குறாங்க. அக்கா என்னது தாலி செயின் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க பார்வதி. நான் தானே அதை எடுத்து வச்சேன், அப்புறம் எப்படி பெட்டிக்குள்ள வந்திருக்கும்னு கேட்கறாங்க பத்மா. அது எப்படி வந்தது, நான் தான் எடுத்து வச்சேங்கிறாங்க மணிவண்ணன்.
என்ன
பத்மா தாலி செயின் இருக்குதுன்னு சாக்காயிட்டியா, நீ கொண்டு போய் தாலியை மறைச்சு வச்ச, நான் அதே இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டேங்கிறாங்க மணிவண்ணன். ஐயோ என்னங்க சொல்றீங்க நீங்க, எனக்கெல்லாம் அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்கிறாங்க பத்மா. அட சும்மா நடிக்காத, நீ தாலியை கொண்டு போய் மறைச்சு வச்சதை நான் என் கண்ணால நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன்.
சரி என்னதான் நடக்கும்னு நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்புறம் நீ தூங்குனதுக்கு அப்புறமா நீ எடுத்த செயினா அதே இடத்துல நான் கொண்டு போய் பேச்சு வச்சு நானும் வந்து படுத்துட்டேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க.
அட
பாவி மனசா, திருட்டுலையும் பெரிய திருட்டு பண்ணியிருக்கியா, நம்ம பையனோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குனே நீ கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்கிறியாங்கிற மாதிரி பார்வதியும் பத்மாவும் பாக்குறாங்க.
நீ
என்னதான் தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் சீனுவுக்கு மாயா தான் பொண்டாட்டி, என் வீட்டுக்கு அவ தான் மருமகன்னு மணிவண்ணன் உறுதியாக நிற்கிறாங்க.
என்
மருமகளை அவமானப்படுத்துறதுக்கு தானே நீ இப்படியெல்லாம் பண்ணுன, நான் இருக்க வரைக்கும் என் மருமகளை அவமானப்படுத்துறதுக்கு நான் விட மாட்டேன், நீ இப்படியெல்லாம் செய்யாதீங்கிறாங்க.
என்ன
என்ன நீ இது இப்படி பண்ணி போட்டாரு அண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி என்ன செய்யறது, என் தலையெழுத்து அப்படிங்கிறாங்க பத்மா. என் புருஷனும் சரியில்லை, உங்க புருஷனும் சரியில்லை, சரி பேசாம வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க பார்வதியும் பத்மாவும்.
சிவராமன்
ஜானகி கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ இன்னும் அண்ணன் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
அண்ணனுக்கு
அண்ணனுக்கு இந்த ஃபங்க்ஷன்ல பெருசா விருப்பம் இல்லை, அதனால அவர் வருவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சிவராமன் சொல்றாங்க.
அது வரைக்கும்
ரகுராம் வந்துடுவாங்க, கண்டிப்பா வருவாங்கன்னு நம்பிக்கையோடு இருந்த ஜானகியோட முகம் மாறுது.
இப்போவாவது
வந்துட மாட்டாரா அப்படின்னு ஜானகி பார்க்கும்போது அங்க கூட்டத்தோட கூட்டமா ரகுராம் வந்துட்டு இருக்கிறதா பார்த்ததும் சிவா அங்க பாரு உங்க அண்ணன் வந்துட்டாருங்கிறாங்க.
அடா
ஆமா நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணன் வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க சிவராமன். சிவா நான் தான் சொன்னேன்ல அவர் நிச்சயமா வருவாருன்னு, வந்துட்டார் பாத்தியாங்கிறாங்க ஜானகி. ரகுராம் வந்ததே மாயாவுக்கு தான் மறுபடி தான் எல்லாத்துக்கும் தெரிய வருது.
ஊர்
ஊர்க்காரங்க எல்லாருமே புவனேஸ்வரி பண்ணின கூத்த ரகுராம் கிட்ட போய் சொல்லி, இனிமேலாவது உங்க பொண்ணை உஷாரா இருக்க சொல்லுங்க, இந்த அம்மா உங்க குடும்பத்தை கௌரவத்தை கெடுக்கிறதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுது, எல்லாத்தையும் பண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மூக்கு அறுத்து விட்டது தான் மிச்சம், ஃபங்க்ஷனுக்கு வர முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னு ஊர்க்காரங்க சொன்னதுக்கு அப்புறமா ரகுராம் ஏன் பொண்ணுக்கா இந்த மாதிரி புவனேஸ்வரி அநியாயம் பண்ணிட்டு இருக்கா, இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா கோயிலுக்கு வந்திருக்காங்க.
எங்க ஃபங்க்ஷனுக்கு பாட்டி
பார்த்துட்டு ரகு எங்க வரமாட்டியோன்னு நினைச்சேன், நீ வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
அம்மா
நான் இங்க வந்ததுக்கு காரணமே என் பொண்ணு மட்டும்தான், அவளுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்றாங்க. தனாவை தான் சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் தனாவை பாக்குறாங்க. ஆனா மாயாவை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ண போறாங்க ரகுராம். என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.